சத்தியமா வந்து நான் இதை எதிர்பார்க்கல. ஜாலினி ஜாலினி யார் ப்ரோ, இவங்க யார் ப்ரோ, ஸோ இந்த ஷூட்டிங் வந்து எப்போ எடுத்தாங்க ப்ரோ, இதை பற்றி பேசுங்க அப்படின்ற மாதிரி பல சகோதரர்கள் பல உறவுகள் இன்று மட்டும் வந்து ஒரு எட்டு மெசேஜ் ஒரு வீடியோ டிக்டாக்ல. டிக்டாக் வந்து சில நாடுகள்ல இல்லை, சில நாடுகள்ல இருக்கு. அப்ப நமக்கு இந்த Danni's talk சேனல்ல வந்து வெளிநாட்டு உறவுகள், அதிலும் இலங்கையில பிறந்து வெளிநாட்டுல இருக்கின்ற சகோதர சகோதரிகள் வந்து அதிகம். அது ஜனனி மேம் அவர்கள், Bigg Boss six Tamil Janani ma'am அவர்கள் விடயத்துல நம்ம பேசக்குள்ள நிறைய உறவுகள் கிடைச்சிது. அதுக்கப்புறம் கிருஷ்ணா அவர்கள் விடயம் பேசக்குள்ள அது இன்னும் ட்ரிபிள் மடங்கா நமக்கு கிடைச்சது. அப்போ அப்படி இருக்கிற உறவுகள் வந்து இந்த சில டிக்டாக்ல வேற சில இந்த முகப்புத்தகங்கள்ல இருக்கிறாங்க. அப்போ அவங்க வந்து நமக்கு ஒரு ஒரு பெண்ணின் ஒரு படத்தை அனுப்பி, இந்த பெண் வந்து பிக் பாஸ்ல இருக்காங்க, இந்த வீடியோ லீக் ஆயிருக்கு, shooting video, A V shooting video, இதை பத்தி பேசுங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. சரி, அது அவங்க யாரு, அந்த வீடியோட விடயம், அதை பற்றி ஒரு காணொளி இந்த வீடியோ. அடுத்தது வந்து Bigg Boss சீசன் நைனுக்கு போகின்ற போட்டியாளர்கள் பற்றிய விடயம், பெண் போட்டியாளர்கள் பற்றிய விடயம். இந்த விடயங்கள் இந்த காணொலியில பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க, உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க, முடிஞ்சா ஷேர் பண்ணுங்க. ஓகே, Bigg Boss திருவிழா எப்படி ஒரு என்ன சொல்லலாம், ஐபிஎல் திருவிழா எப்படியோ அதை விட அதிகமாக இந்த Bigg Boss திருவிழாவை உலகெங்கும் இருக்கின்ற Bigg Boss ரசிகர்கள் நூற்றி அஞ்சு நூற்றி பன்னெண்டு நாட்கள் கொண்டாடுவார்கள். அந்த Bigg Boss நடக்கைக்குள்ள உள்ளுக்குள்ள போற போட்டியாளர்கள் மட்டும் இல்ல, வெளியில இருக்கிற மக்களுமே அந்த வீட்டுக்குள்ள இருக்கிற மாதிரியும் அவங்களுடைய உறவுகள் வந்து அந்த ஷோக்கு போன மாதிரியும் தான் மக்களின் குரல் வெளியில ஒலிக்கும். அவங்களோட போட்டியாளர்கள் குரல் உள்ளுக்குள்ள அப்படின்னா மக்களோட குரல் வந்து வெளியில ஒலிக்கும். அப்ப அந்த ஷோ ஆரம்பிக்கும் முதல்ல நிறைய விடயங்கள் வந்துடும். அப்ப இந்த சீசன் நைன்லையும் நிறைய விடயங்கள் வருது. அதுல சில விடயங்கள் இப்போ Bigg Boss சீசன் நைனுக்கு போக இருக்கின்ற போட்டியாளர்களுடைய ஏபி ஷூட்டிங், அதாவது அந்த ஒரு ப்ரொமோ மாதிரி. இப்ப விஜய் சேதுபதி அண்ணா அவர்கள் ஒவ்வொரு போட்டியாளர்களையும் அழைக்கக்குள்ள அவங்க வர முதல்ல ஏவி வந்து போடப்படும். இவங்க வந்து இங்க பிறந்தாங்க, இங்க இது பண்றாங்க அப்படின்ற மாதிரி அந்த ஏவி காட்சிகளை வீடியோ வந்து எடுப்பாங்க. அதுக்கு Bigg Boss டீம் வந்து அவங்களோட ஊருக்கு போகும், அவங்களோட வீட்டை போகும், அங்க போய் வந்து சில விடயங்களை செட் பண்ணி போட்டு வீடியோ வந்து எடுப்பாங்க. அது வந்து எனக்கு தெரிஞ்சு இப்போ பல பேரோட ஏவிகள் எடுத்து முடிச்சாச்சு, நைன்டி பர்சன்ட் கிட்ட ஏவிகள் வந்து எடுத்து முடிச்சாச்சு. ஸோ அப்போ அப்படி இருக்கக்குள்ள சில போக இருக்கிற போட்டியாளர்களோட அவங்கள ஏவி எடுத்த அந்த வீடியோக்களை வேற யாரோ ஊர் மக்களோ வேற மக்களோ எடுத்து போட்டு சோசியல் மீடியாவில் போட்டிருக்காங்க. அப்போ அவங்கள பற்றிய பேச்சு வந்து சில சோசியல் மீடியாக்களில் பேசப்படுது, அந்த வீடியோக்கள் பகிரப்படுது. அப்படி இருக்கக்குள்ள இலங்கையில இருந்து வர்ற ஒரு பெண் போட்டியாளர், ஸோ இவங்களுடைய ஏவி தான் இப்போ எடுக்கப்பட்டது. இப்படி ஒரு ஷூட் வந்து எடுக்கப்பட்டிருக்கு. இவங்க யாழ்ப்பாணத்தை சேர்ந்தவங்க, இவங்களுடைய பேரு ஜாலினி. நான் ஒரு உத உதாரணத்துக்கு சொல்றேன், ஜாலினின்னு போட்டு அது வேற ஒரு பேர் போட்டிருக்கு. ஸோ இவங்க வந்து இந்த இதில் ஒர்க் பண்ணுறாங்க, சோசியல் மீடியா இன்ஃப்ளூயன்சர் அப்படின்ற மாதிரி சில விடயங்கள் போகுது. அப்போ அது அதுதான் பல பேர் எங்கிட்ட கேட்டது, ப்ரோ இவங்க வர்றாங்களா, இவங்க யாரு, எப்படி இப்படி காணொலியெல்லாம் எடுத்து லீக் பண்ணுவாங்களா அப்படின்னுக்குள்ள லீக் பண்ணுறது வேற பல பிக் பாஸ்ல நடந்திருக்கு. ஆனால் இவங்க ஜாலினி யாழ்ப்பாணத்திலேருந்து வர்றாங்க, அதுவும் நல்லூரை சேர்ந்தவங்க அப்படின்ற மாதிரியான ஒரு நபர் வந்து எனக்கு தெரிஞ்சு கன்ஃபார்மாக இந்த Bigg Boss சீசன் நைன் லிஸ்ட்டில் முதல் நாள் போக இருக்கிற லிஸ்ட்டில் இல்லை. அப்படியான அந்த பேரில் யாருக்குமே ஏவி வந்து எடுக்கப்படலை. சில வேளைகளில் Bigg Boss சீசன் நைன் தமிழுக்கு இலங்கை போட்டியாளர்கள், மலேசியாவை மலேசியாவை சேர்ந்த போட்டியாளர்கள், வெளிநாட்டு போட்டியாளர்கள் வருவார்கள். அது வந்து ஒரு இப்போ வரைக்குமே ஒரு எயிட்டி ஃபைவ் பர்சன்ட் சான்சஸ் வந்து இருக்கு. ஆனால் இவங்க தான் வர்றாங்க, இந்த இதுதான் நபர் அப்படின்ற மாதிரி இப்போ வரைக்கும் எனக்கு வந்த லிஸ்ட்ல அதுவும் ஜாலினி அப்படின்ற பேர்ல யாரோட பேருமே வந்து இல்லை. அப்போ அந்த வீடியோ எப்படிப்பட்ட வீடியோ எப்படி லீக் ஆச்சுன்னா செல்ஃப் ப்ரொமோஷன், சரியா? புத்தியுள்ள பிள்ளை பிழைக்கும் அப்படின்வாங்க, வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம் பண்ணுவாங்க. இது ஒரு திறமை தான். இப்போ இப்போ சில பேர் பிக் பாஸோட அழைப்பு வராமே நான் பிக் பாஸுக்கு போக போறேன் அப்படின்னு போடுவாங்க. அப்போ நம்ம பிக் பாஸை பற்றி பேசக்குள்ள அவங்கள பற்றி பேசுவோம், அவங்கள பற்றி பேசக்குள்ள அவங்க யாரு, அவங்களோட ஃபோட்டோ. அப்போ அப்போ பல மக்கள் என்ன பண்ணுவாங்க, அவங்கள சோசியல் மீடியாவில் போவாங்க. அப்போ அவங்களுக்கு ஈஸியாக ஒரு ஃப்ளவர்ஸ் கிடைக்கும், ஒரு பப்ளிசிட்டி கிடைக்கும், இதை வச்சு வேறு வாய்ப்புகள் கிடைக்கும். மாஸ்டர் பிளான் அப்படி பல பேர் எல்லா சீசன்லையும் எல்லா லாங்குவேஜ்லையும் பண்ணுறதான் அப்படியான ஒரு நடவடிக்கை தான் இது, சரிங்களா? இப்போ ஜாலினி என்ற ஒரு பேர், அது கற்பனையான பேரா இல்லை அந்த ஃபோட்டோ ஏஐ ஃபோட்டோவா உண்மையான ஃபோட்டோவா, உண்மையா இருக்காங்களா, அவங்களே இதை பண்ணாங்களா இல்லை அவங்களோட நண்பர்கள் பண்றாங்களா அப்படின்னு தெரியல. அப்படியான நபர் அந்த நபர் இந்த Bigg Boss சீசன் நைன்ல இல்லை, சரிங்களா? அதை நான் உறுதியா சொல்லிக்கிறேன். இதுதான் இப்ப லேட்டஸ்டா நடக்கிற விடயம். இப்படி அந்த ஏவி அடிக்கைக்குள்ள இல்ல ஸ்டேஜில் பெர்ஃபார்ம் பண்ணிக்குள்ள அந்த விடயங்கள் எல்லாம் வேற நபர்கள் வந்து போய் லீக் பண்றது வழக்கம்தான். சீசன் செவனுக்கு ரவீனா அவர்களுடைய ஒரு பெர்ஃபார்மன்ஸ் Bigg Boss வீட்டுக்குள்ள போகும்போது அவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் லீக் ஆச்சு. அதை வச்சு அவங்களுக்கு நிறைய ப்ரொமோஷன் கிடைச்சிது. ஓ, ரவீனா போறாங்களா அப்படின்ற மாதிரி நிறைய ஃபேன் பேஸ் வந்து ஷேர் பண்ணாங்க. சில பேர் செட் பண்ணி பண்ணுவாங்க, சில பேர் தெரியாம யாராவது எடுத்து போட்டுருவாங்க. சரிங்களா? இது வழக்கம் தான் Bigg Boss பொறுத்த வரைக்கும். சரி, Bigg Boss சீசன் நைனுக்கு போக இருக்கின்ற பெண் போட்டியாளர்கள் பட்டியல் இப்போ வரைக்கும் இதுதான் லிஸ்ட்டு. நம்ம சாண்டி மாஸ்டர் அவர்களுடைய மனைவியோட தங்கச்சி சிந்தியா வினோலினி அவங்க. ஸோ இவங்க வந்து Bigg Boss ரசிகர்களுக்கு ரொம்ப பிடிச்சவங்க. ஏன்னா பல நான் பல சீசன் இவங்களை எதிர்பார்த்தார்கள். இந்த சீசன் இவங்க வாராங்க அப்படின்ற மாதிரி ஒரு லிஸ்ட் வந்திருக்கு. ரெண்டாவது விஜே பார்வதி அவர்கள், மூணாவது டொலி அவர்கள், நாலாவது பார்த்தீங்கன்னா ஜனனி அசோக் குமார் அவர்கள், அஞ்சாவது ஆக்ட்ரஸ் வியானா அப்படின்றவங்க, ஆறாவது தேஜு அஸ்வினி அவர்கள், ஏழாவது மாலினி ஜீவரத்னம் அப்படின்ற ஒரு ஃபிலிம் மேக்கர், அப்புறம் ஆதிரை சவுந்தரராயன் அப்படின்றவங்க எட்டு, அப்புறம் ஒன்பது அரோரா சின்க்ளேயர் அப்படின்ற சோசியல் மீடியா இன்ஃபுளுசர். சரிங்களா? இந்த பெயர்களோடு சேர்த்து ரெண்டு வெளிநாட்டு போட்டியாளர்கள், அது ஒன்று மலேசியா, இன்னொன்று இலங்கை அப்படி என்பதான் செவ்வாய்க்கிழமை காலை அஞ்சு மணிக்கு நமக்கு ஒரு பெரிய ஒரு இடத்துல இருந்து வந்த ஒரு அப்டேட். ஸோ இந்த லிஸ்டில் வந்து இந்த ஜாலினி அப்படின்னோ இல்லை யாழ்ப்பாணம் நல்லூரை சேர்ந்தவங்க அப்படின்னோ யாரோட பேரும் எனக்கு வரையில. இன்னொன்று முக்கியமான விடயம் என்ன அப்படின்னா, இப்போ வேற சில இடங்கள்ல சோசியல் மீடியாக்கள்ல இப்போ நம்ம சொன்ன பேர்ல இருக்கிற ஒருத்தங்கட இல்லை ரெண்டு பேரோட அவங்க Bigg Boss க்கு போயிருக்காங்க, அப்போ Bigg Boss டீம் மீட் பண்ணிச்சு, அந்த வீடியோ எடுத்துச்சு அப்படியான சில விடயங்கள் சோசியல் மீடியால பரப்பப்படுது. சரிங்களா? அது உண்மைதான். பெரிய ஒரு வெப்சைட்டே ஒரு நபர் இப்போ நான் சொன்ன பேர்களில் ஒருத்தரை புகழ்ந்து தள்ளி இருக்கு. அது அவங்களுக்கான ப்ரொமோஷன், அது தப்பே இல்லை, அது எல்லாரும் பண்றாங்க. அது பண்ண அந்த ஷோக்கு நல்லதுதான். சரிங்களா? ஸோ இதுதான் இன்று Bigg Boss சீசன் நைன் தொடர்பாக என்னுடைய சேனல்ல இருந்து கிடைக்கப்பெற்ற அப்டேட்டை உங்களுக்கு சொல்லியிருக்கேன். நீங்க உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நன்றி.